எனக்கு வணக்கமுங்க. நான் தான் உங்கள் MBA விவசாயி. இன்றைக்கி அதை பற்றி பார்க்க போகிறாங்க. நீங்கள் கடந்த 10 நாளைக்கு முன்னாடி இருந்து சரியான மழைங்க. இப்போ ரொம்ப மழை பெஞ்சிட்டு தான் இருக்குதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக கம்மியாகிட்டே வருதுங்க. அதை தொடர்ந்து நம்ம விவசாயம் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டுங்க விவசாயத்துக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த வாட்டி பிளான் என்ன பார்த்துட்டிங்கன்னா, தக்காளி, அது போக வந்து மிளகாய், அது இல்லாமல் வந்துட்டு கத்திரிக்காய், இந்த 3 நாள் பிளான் பண்ணியிருக்குங்க. காட்டுக்கு வந்து இப்போ முதல்ல வந்து மிளகா நாற்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா நாற்று வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வாங்கிட்டு வந்து பாத்தியும் போட்டு இன்றைக்கி காலையிலேருந்து நட்டுறக்க ஆரம்பிச்சு நெட்டி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. அது பொறுத்த வரைக்குங்க 6 மாதத்துலேயே காய்ச்சிருங்க. காப்பு கைக்கு வந்துருங்க. 6 மாதத்துலேருந்து முன்னி மிளகா பறிக்க ஆரம்பிச்சிடலாமுங்க. மார்க்கெட்டில் மிளகா தானுங்க இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட மிளகா ரகம் பார்த்தீங்கன்னா புல்லட்டுங்க. புல்லட் எப்பவுமே வந்து நல்லா விற்குங்க. குறைஞ்சது வந்து 50லேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்குங்க. தப்பு இல்லைங்க. இந்த வாட்டி புல்லட்டை வச்சிருக்கோங்க. எனக்கு எப்படின்னு தெரியலிங்க. சம்பா காய்க்கு புல்லட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்துட்டிங்கன்னா, அது சட்டுன்னு வந்து பொறிச்சு போகலாமுங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க. கொஞ்சம் லேட் ஆகுங்க. கைக்கு சேராதுங்க. ரொம்ப நேரம் எடுக்குங்க. மார்க்கெட் போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா காய் காப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஒரு செடிக்கே வந்து 2 கிலோ 3 கிலோ வரும்னா பார்த்துக்கங்களேன். நம்ம கடையில் வாங்குற மிளகா எல்லாமே புல்லட். வாட்டி பார்த்தீங்கன்னா பாத்தியெல்லாம் பிடிச்சி நட்டலிங்க. ஒரு 3 அடிக்கு 3 அடி வந்து தக்காளி நாற்று மாதிரி தான் வச்சுக்கிறோங்க. நீ எப்படி காய்க்குன்னு தெரியலிங்க. நீ அடுத்து ஒரு 10-15 நாளில் வந்து களை எடுக்கணுங்க. அதுக்கு ஆள் பிடிக்கணுங்க. எல்லாம் ஒரே ரிஸ்க்கு தானுங்க. விவசாயம் பண்ணுறதும் கூட ஒரு பிரச்சனை இல்லைங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் பிடிக்க நினச்சா தானுங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ரொம்ப சிரமமுங்க. அங்கே எங்கேங்க ஆள் கிடைக்கிறாங்க? எல்லா ஆளுகளும் வந்து நல்லா ரோட்டு வேலைக்கு போய் பழகிட்டாங்க. 400 300 சம்பளமுங்க. பொம்பளைக்கு 300, ஆம்பளைக்கு 400 சம்பளமுங்க. ஆனால் எல்லாம் அதுக்கே போய் பழகிட்டாங்க. இங்கே யாருமே காட்டு வேலைக்கு வரதில்லைங்க. என்ற காலத்துக்கெல்லாம் நான் எப்படி விவசாயம் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல போங்க. ஒரு சின்ன எபிசோட் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேங்க. அதாவது 10 டேஸ்க்குங்க 10 பிஸ்னஸ் ஐடியான்னு சொல்லிட்டுங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்களோட தோட்டத்தை வச்சு நீங்கள் எப்படி எல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியாவில் இருக்குங்க. மற்றவங்களாம் யாரோ போடுறாங்க, நானும் கொஞ்சம் போடுறேன், நம்மளையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 1ங்க. ஒன்றும் இல்லைங்க. நாற்று பண்ண தானுங்க. ஒரு 4 ஏக்கரை காட்டு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது 2 ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்று பண்ண போட்டுருங்க. மிச்சம் 2 ஏக்கராக்கு மாட்டுக்கு மலம் இல்லைங்க. ஒரு 10 மாடு இருந்தால் போதுங்க. இந்த நாற்று இல்லாத காலத்தில் நீங்கள் மாடு மேய்ச்சி பொழைச்சிக்க வேண்டியதானுங்க. வேறு வழி இல்லைங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி தானுங்க. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரைக்கும் தானுங்க வந்து உங்களுக்கு செலவாகுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராஃபிட் தானுங்க. பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3000 4000 தானே இருக்குங்க. கண்டிப்பாக வந்துங்க ஒரு 5000 வரைக்கும் லாபம் கிடைக்குங்க ஒரு பாக்கெட்டில் மட்டுமுங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்து ஓகேங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. அடுத்த நல்ல ஐடியாவோட அடுத்த வீடியோவில் வந்து நன்றி, வணக்கமுங்க.